ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார், நெருப்பாய் இறங்கிடுவார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார், நெருப்பாய் இறங்கி. கைகளை மேல ஆவியே சொல்லுவோம், பாடுவோம். ஆ ஆவியே அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை. கைகளை மேல தட்டி ஆவியே பாடுவோம். ஏசப்பா எழுப்புங்கப்பா, எழுப்புங்கப்பா. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. வழி மாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் அவர் பின் தொடர்வார். வழி மாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் அவர் பின் தொடர்வார். நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும் மீனை கொண்டு மீட்பார். பாடுவோம், மீனை கொண்டு மீ. இப்போ கைகளை மேல தட்டி ஆவியே சொல்லு ஜீசஸ் ஜீசஸ். இறங்குங்க, இறங்குங்க, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவா ஆவியே ஆவியே ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா. இயேசுவே வேகப்படுத்தும். அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன்னடப்பே, அழைத்தவர் கரம் நடத்தும். சொல்லு, பின்னிட்டு பாராமல் முன்னடப்பே, அழைத்தவர் கரம். கைகளை மேல தட்டி ஆவியே ஜீசஸ். எழுப்புங்கப்பா, இப்ப எழுப்புங்க, எழுப்புங்கப்பா. இப்ப ஒவ்வொரு பிள்ளை அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை. ஆவியே, ஆவியே. Jesus, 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 Jesus. ஓ, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை. இப்போ இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா. இந்த வார்த்தை உச்சரிக்க கொண்டிருக்கும் போது வல்லமை, வல்லமை, சகலத்தையும் தாண்டக்கூடிய வல்லமை, ஜெயிக்கக்கூடிய வல்லமை, செங்கடலை தாண்டக்கூடிய வல்லமை. இயேசுவே, இயேசுவே, ஒரு கிருபை உண்டாகட்டும். இயேசப்பா, இயேசப்பா. இப்போ இப்போ அந்த கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும், அந்த கட்டுகள் தெறித்து ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். இயேசுவே, என் மகனை கட்டி வச்சிருக்கிற அந்த கட்டுகள், என் மகளை கட்டி வச்சிருக்கிற கட்டுகள், முன்னேற விடாதபடி இருக்கிற கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால இப்போ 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 அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கி அது தெறிப்புண்டு போவதாக, விடுதலை உண்டாவதாக. விடுதலை எந்த இடத்திலே கட்டப்பட்டிருந்தாலும், இந்த சத்தம் எந்த வீட்டில தொனிச்சிட்டு இருந்தாலும், இயேசுவே இப்போ அனலா எங்கள் அக்கினி. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படு. ஹதலரம் தனமூர ஹதலரம் ரதரல பௌதர ஹதலரத நதர. அசைவாடும் எங்களை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை. ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹalleluya சொல்லுங்க. சோ நம்ம இடமே கொடுத்துடக்கூடாது, நம்ம இடமே கொடுத்துடக்கூடாது. எதுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொன்னா, நம்மளை பின்னாடி பிடிச்சி இழுக்கிற சக்திகளுக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. ஆமென். இளையகுமாரனை குறித்து வேதம் சொல்லுது, எப்போ அத்தனை கட்டவனுக்கு இருக்குது, இனி இனி அப்பா ஏத்துக்குவாரா ஏத்துக்க மாட்டாரா, இந்த மாதிரி நிறைய யோசனை இருக்குது. ஆனா ஒரே ஒரு முடிவு எடுத்துட்டான், அவ்வளவுதான், நான் முன்னேறி செல்லுவேன், நான் முன்னேறி செல்லுவேன். அதனால இன்னைக்கு நீங்க டிசைட் பண்ணுங்க. அதுவும் ஒரே இப்ப இந்த ஜெபம் முடிச்ச உடனே முடியும்னு நினைக்காதீங்க. நீங்க இந்த உலகத்துல இருக்கிற நாள் வரைக்கும் பிசாசு உங்களை முன்னேற விடாம, உங்க தரிசனத்தை நிறைவேற்ற விடாம ஏதாவது ஒரு போராட்டத்தை உங்களுக்கு கொடுத்துட்டா சொல்லுங்க, கொடுத்துட்டா இருப்பான். அவனுக்கு வேற எந்த இதுவும் வேணாம், உங்களை அப்படியே உட்கார வைக்கணும், உட்கார வைக்கணும், அவ்வளவுதான். பாருங்க, ஒரு ஒரு சோவாருக்கு போகிற வழி ஏதேன் தோட்டத்தை போல இருக்கிறத பார்த்த உடனே லோத்து போய் என்ன பண்ணிட்டான், அவ்வளவுதான் உட்கார்ந்துட்டான். அவனுக்கு வந்து அது எழும்பவே முடியல பாருங்க. யோபு அதை அவனுடைய மனைவி வேதம் சொல்லுது, பின்னிட்டு பார்த்து ஆஹ் பின்னிட்டு பார்த்து உப்பு தூண் ஆனால பின்னிட்டு பார்த்து. அப்ப வந்து ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். வாலிப தம்பிகளும் தங்கச்சிகளும் அப்படிதான். சில நேரத்துல பிசாசு வந்து உன்னை என்ன பண்ணும்னா முன்னேற விடாம அப்படியே புடிச்சு இழுத்து விடும். இழுத்து நிக்கும் போது நீ எல்லாத்தையும் தாண்டி மனசுக்குள்ள ஒண்ணு மட்டும் எப்பவும் இருக்கணும், நான் இந்த அடைக்க அடைக்கப்பட்டதுக்குள்ள சங்கிலிக்குள்ள எப்பொழுதுமே இருக்கவே கூடாது. ஆமேன். அது உங்களுடைய குற்ற மனசாட்சியா இருந்தா கூட அப்படிதான். நான் நம்புற எவரையும் விடுதலையாக்குற கர்த்தர் உங்களோடு என்னோடு இருக்கிறார். ஆமேன். நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், இந்த ஹண்ட்ரட் டேஸ் ஜெபம் முடிகிறதுக்குள்ள கர்த்தர் நிறைய பேரை தட்டி எழுப்புவார். நீங்க அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க. உங்க தரிசனத்துக்கு நேரா ஆண்டவர் உங்களை கொண்டு போவார். உங்களுக்கு மறுபடியும் அந்த விஷன் வரும், உங்களுக்கு மறுபடியும் அந்த உற்சாகத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களை ஆண்டவர் தட்டி எழுப்புறதற்காக தான் இந்த ஜெபத்தையே கர்த்தர் வச்சிருக்கிறாரு. இந்த ஜெபம் நோக்கம் ஆரம்பிக்கப்பட்ட நோக்கம், சிலருடைய தரிசனத்தை இழந்திருக்கிற அநேகம் பேரை மறுபடியும் கர்த்தர் தரிசனத்தை கொடுத்து தட்டி எழுப்பி மறுபடியும் சம்பாதிக்க வைப்பார், மறுபடியும் தலைமைத்துவத்தை கொடுப்பார், மறுபடியும் ஊழியம் செய்ய வைப்பார், மறுபடியும் நீங்கள் எழும்பி வருவீர்கள். இல்ல, உங்களுக்கு மரணம் கிடையாது, உங்களுக்கு வாழ்வு இருக்குது. கர்த்தர் உங்களை அழிக்க போறதில்ல, கர்த்தர் உங்களை நிறுத்த போறாரு.
நிறுத்த போறார். ஹல்லேலூயா. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் திரும்பவும் எழும்பி நிற்பான். இன்னைக்குள்ள ஜெப குறிப்பை நீங்க மறந்துடவே கூடாது, மறந்துடவே கூடாது. என்ன வந்தாலும் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் கர்த்தருக்காக எழும்பி சாட்சியாய். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுலை அடிச்சு துன்புறுத்தி காயப்படுத்தி கொண்டு போய் செத்துட்டான்னு நினைச்சு பட்ட பாளையத்துக்கு புறம்பே, பட்டணத்துக்கு புறம்பு கொண்டு போடுறாங்க. செத்துட்டான்னு நினைச்சு ஆள் ஆல்ரெடி டெத் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். கையும் வழங்கல, காலும் வழங்கல, ஒண்ணும் மூச்சு மட்டும்தான் இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை. சரி அவ்வளவுதான், இனி பிழைக்க மாட்டான்னு சொல்லி பட்டணத்திற்கு வெளியில கொண்டு போய் போட்டாங்க. வெளியில கொண்டு போய் போடுற அந்த நேரத்துல மழை அடிக்குது. மழை தூறல் மூஞ்சில பட்ட உடனே மயக்கம் தெளியுது. வேதம் சொல்லுது, மயக்கம் தெளிஞ்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அடிபட்டிருக்கிற ரத்தத்தை எல்லாம் தொடச்சிட்டு திரும்பவும் ரெடி பண்ணி மறுபடியும் அதே பட்டணத்துக்குள்ள வந்து இயேசு நல்லவர்னு பிரசங்கம் பண்றான். எப்படி அவங்க எல்லாம் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா இப்பதானே அடிச்சு உன்னை வெளியே தூக்கி போட, அதுக்குள்ள வந்துட்டியா? சாகிற வரைக்கும் நான் எழும்பிட்டான்ப்பா இருப்பேன், சாகிற வரைக்கும். ஒரு ஆண்டவருடைய பிள்ளை அப்படிதான் நீங்க இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளை நீங்க அப்படிதான் இருக்கணும். எது உங்களை புடிச்சு பின்னாடி இழுத்தாலும், அஞ்சு வருஷமா பத்து வருஷமா உங்களை பின்னாடி புடிச்சு இழுத்து ஒரே இடத்துல உட்கார வச்சுக்கலாம். ஆனா கர்த்தர் மறுபடியும் இந்த முப்பதாவது நாள் உங்களுக்கு மகிமையை கொடுத்து, அதிகாரத்தை கொடுத்து, பட்டயத்தை கையில கொடுத்து, ஜீசஸ் ஆண்டவருடைய வார்த்தை உங்க கையில கர்த்தர் கொடுத்து, ஒரு அபிஷேகத்தை கொடுத்து கர்த்தர் அனுப்புகிறார். நீ புறப்பட்டு போ, தடைகளை உடைக்கிறவர் உனக்கு முன்னே கடந்து போகிறார். நீ புறப்பட்டு போ, நீ எழுந்து போரடி, நீ எழுந்து போரடி, நீ எழுந்து போரடி. இதோ சகலவற்றையும் உன் கரத்திலே. கைகளை தட்டி, கைகளை தட்டி அந்த அபிஷேகத்தினுடைய நிறைவு. இயேசுவே, இப்போ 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 அந்த கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால உடையட்டும், உடையட்டும், உடையட்டும். இந்த பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கும் போதே அப்பா கைகால்களை கட்டி வச்சிருக்கிற அந்த கட்டு இப்ப கட்டு அவிழ்க்கப்படட்டும். அந்த நாவுகளை கட்டி வச்சிருக்கிற கட்டு இப்ப அவிழ்க்கப்படட்டும். அந்த கண்களை கட்டி வச்சிருக்கிற கட்டு இப்ப இயேசுவின் நாமத்தினால கட்டவிழ்க்கப்படுவதாக, கட்டவிழ்க்கப்படுவதாக. அந்த வாலிப சகோதரனுடைய கட்டுகள் இப்ப அவிழ்க்கப்படட்டும். தங்கச்சியினுடைய கட்டுகள் இப்பொழுது அவிழ்க்கப்படட்டும். இயேசுவே, தரிசனத்தை நிறைவேற்ற விடாதபடி இருக்கிற கட்டுகள். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபிக்க ஜெபிக்க அந்த மகிமை இறங்குறது. விசுவாசிக்கிறவர்கள் எஸ் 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 பிரைஸ். இனி அந்த காரியம் உன்னை கட்டி வைக்க முடியாது. இனி சோகமா நீங்க இருக்க மாட்டீங்க.
ஹalleluya. அன்னாளை போல அத்தனை நாட்களும் அன்னாளை துக்கம் என்கிற ஒரு கட்டு கட்டி இருந்துச்சு. தேவாலயத்துக்குள்ள போன உடனே சமாதானத்தோட போ சொன்ன உடனே அதற்கு பிறகு அன்னாள் துக்க முகமா இருக்கவில்லை. இனி அந்த துக்கம் உங்களுக்கு இராது. அந்த கட்டு அவிழ்க்கப்படட்டும். ஹalleluya. ஆவியே ஆ ஆ கைகளை தட்டி பாடுவோம். அசைவா பாடு, விசுவாசத்தோட பாடு. இன்னைக்கு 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 நிறைய பேரை கர்த்தர் எழுப்பணும்னு நான் நம்புறேன். தர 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 அக்கினி ஜுவாலையே. ஆமே. சோ இந்த இந்த சூழ்நிலையில இருக்கிறவங்க மட்டும் இப்போ இந்த செய்தி கடையிலே உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன் அப்படின்னா, பாஸ்டர் நீங்க சொல்றது உண்மை, நான் வந்து அப்படியே எழும்பவே நல்லா எழும்பி வந்தேன், நல்லா செய்யணும்னு நினைப்பேன், நல்லா முன்னேறி வந்தேன். ஆனா இந்த ஒரு பிரச்சனை, எனிவே எது வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படாததா இருக்கலாம், நீங்க நினைச்சது மாதிரி முன்னேற்றம் இல்லாம இருக்கலாம், உங்க ஃபேமிலியிலுடைய ஏதோ ஒண்ணு உங்களை கட்டி வச்சிருக்கிறது மாதிரி நீங்க ஃபீல் பண்ணலாம். ரொம்ப கட்டி கட்டி வச்சிருக்குது அப்படின்னா ஏ- இ- இந்த மாதிரி நல்லா வரணும்னு நினைச்சா அது குறுக்க வந்து நிக்குது. உனக்கு தான் இது இல்லையே, உனக்கு தான் பிள்ளை இல்லையே, இல்ல உனக்கு தான் வந்து இந்த வேலை இல்லையே, உனக்கு தான் இது, நீ அழகா இல்லையே, ஏதோ ஒண்ணு வந்து எனக்கு முன்னாடி நிக்குது. உடனே நான் அப்படியே அமைதியா உட்கார்ந்து ஆமா ஆமா, இதுக்கு பேர் தான் கட்டு.